கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். தேசபக்தின்னா என்ன? நம்ம நிறைய பேர் இருக்கிறாங்க இங்கே பிஜேபி ஆளுங்கெல்லாம், அவங்கக்கிட்ட கேட்கணும் தேசபக்தி என்னான்ட்டு. தேசபக்தி தேகபக்தி தான். உடம்பு மேலே இருக்கிற பக்தி பேர் தான் தேசபக்தி. தேசம்னா இந்த உடம்பு, அப்படி தான் அந்த வார்த்தை வந்தது. இன்றைக்கி தேசம் அப்படின்றது ஒரு எல்லை போட்டு வரையறுத்த ஒரு எல்லைக்கு மேலே பக்தியோடு இருந்தீங்கன்னா அது பேர் தேசபக்தின்னு சொல்லுங்கிறாங்க. இந்திய நாடு என் நாடு, இந்தியன் என்பது என் பேரு, எல்லா மக்களும் என் உறவு, இசை கொடுத்தொருத்தர் என் தேவர், தேவன் இயேசுவும் என் கடவுள். அது அங்கே தான் தப்பாயிடுச்சு. கடவுளுக்கும் தெய்வத்துக்கும் வித்தியாசம் தெரியாமல் இந்த மாதிரி பாட்டுகளை கேட்கும்போது அதுதான் திடத்தன்மை. ஆனால் நெகிழ்ந்து போகிறதுன்றது பாடுறது. பாடும்போது நெகுந்துடணும். அவன் என்ன சொல்லணும்? ஆமாம், உங்களுக்கு ஞாபகம் வந்துக்கணும். ஒருத்தன் குத்துயிரும் கொலை இருமக்கிறான், அங்கே நிழலில் என்ன பண்ண முடியாது, நம்ம போய் இளைப்பாற கூடாது அப்படின்றது ரொம்ப கவனமாக இருக்கணும். நீங்கள் கவனமாக இல்லை அது உங்கள் பிரச்சனை, நான் கவனமாக இருப்பேன். இப்போ தேசபக்தின்றது எல்லா மனுஷனுக்கும், இந்தியர்களுக்கு தேசபக்தி தேவை, அமெரிக்கர்களுக்கு தேசபக்தி தேவை, பாகிஸ்தானியர்களுக்கு தேசபக்தி தேவை. புரியுதா? அந்த நாட்டு மேலே அக்கறை இருக்கணும் அப்படின்னு. நம்ம எவ்வளோ அக்கறையாக இருந்தால் நம்ம பேச்சை கேட்பானுங்க. இப்போ எனக்கு இந்த நாட்டு மேலே ரொம்ப அக்கறை, என்னடா எவ்வளோ கொள்ளை வச்சா என்ன பண்ண போகிறீங்க? ஆமாம், நல்ல ரோடு போட மாட்டேன்றீங்க, நல்லா இருக்க மாட்டேன்றீங்க, வீடு இல்லை, நிறைய ஏழைக்கு சோறு இல்லை, நீங்கள் பணத்தை கொள்ள கொள்ளையாக வச்சு வச்சுன்னு என்னடா பண்ண போகிறீங்க? கொஞ்சம் எத்து குத்து நல்லா பண்ணுங்கடா, இது லஞ்சமாக வாங்கி என்னடா பண்ண போகிறீங்க? ஒரு சாராயம் விலை போட்டு ஸ்டிக்கர் போட்டு அதில் 10 ரூபா எக்ஸ்ட்ரா வாங்குறீங்களே, எனக்கு கொஞ்சம் நல்லா தான் நிம்மதியாக வாழ விடுங்கடான்னு எனக்கு தேசபக்தியோட தான் நான் சொல்கிறேன். நான் என்ன தேசபக்தி இல்லைன்னு பிடிச்சி உள்ளே போட்டுருவான். இப்போ நான் தேசபக்தியோட சொன்னேன் இல்லையா? ஆனால் என்ன சொல்லுவாங்க? யாரோ முதலமைச்சரையோ அல்லது ஜனாதிபதியோ அல்லது பிரதமரையோ நான் திட்டுறேன், இவங்கெல்லாம் சரியாக நமக்கு வாழ மாட்டேன்றாங்கன்ட்டு. நான் தேசபக்தியோட தான். இப்போ என்னென்ன சொல்லுவாங்க? உசார் பக்தின்ற பேரில் எதனா பேசி மாட்டிக்க போகிறீங்க. அது வரை என்ன வர தேசபக்தி கிட்ட நான் இஷ்டத்துக்கு பேசுகிறேன் என்ன ஆகும்? இது வரைக்கும் சாதாரண கேஸில் போனால் இப்போ என்ன பண்ணேன்? நம்ம இப்போ ரொம்ப அலர்ட்டாக இருக்கணும். அலர்ட் ஆறுமுகமாகிட்டு இருக்கிறோம். நம்ம ஆளினால் ஆறுமுகமாக இருந்த நான் என்ன ஆகிட்டேன்னு கேட்டால் அலர்ட் ஆறுமுகம் புள்ளி ஆகிட்டேன். புரியுதா என்ன சொன்னேன்? எந்த கேள்வி வந்தாலும் எப்படி இருக்குண்ணா? ஆமாம், உஷாராக இருக்கணும், தப்பா கப்பா போயிட போகுதுன்னு. தேசத்து மேலே இருந்தால் அது பேர் தேசபக்தி. ஆனால் தேகத்தின் மேலே இருந்த பக்தி தான் தேசபக்தி. இன்னைக்கு என்ன ஆகுது? நாட்டு எல்லையின் மீது வச்சுக்கிறது. நான் சொல்கிறேன், நீங்கள் தேசபக்தியோடு இருக்கிறது நல்லது தான். நீங்கள் வாழ்கிற வீட்டுக்கு, நீங்கள் வாழ்கிற நாட்டுக்கு எப்படி இருக்கணும்? நல்லது பண்ண நினைக்கணும். அதனால் தேசபக்தியோடு இருக்கிறது சரி, தேவையும் கூட. பிரித்தாளக்கூடாது. நான் இந்தியன் அப்படின்னா ஓகே, நான் தமிழன், நான் வந்து தெலுங்கன், நான் மலையாளி அப்படிலாம் சொல்லக்கூடாது. நான் திராவிடன் அப்படிலாம் சொல்லக்கூடாது. நம்ம யார்? அதுதான் தேசபக்தி.
தமிழில் நம்ம பிறந்துக்கிறோம், தமிழ் பேசுகிறோம். ஆனால் நம்மெல்லாம் யார்? இந்தியர்கள். நம்ம பாஸ்போர்ட் என்ன வச்சுக்கிறோம்? இந்தியன். நம்ம கரன்சி என்ன? Indian currency. அப்போ நம்மளாம் யார்? இந்தியர்கள். இதுதான் தேசபக்தி. இதில் வந்து என்ன பண்ணக்கூடாது, நம்ம பின்வாங்க கூடாது. அவர் குஜராத் பேசுகிறாரு, மலையாளம் பேசுகிறாரு, இல்லை உருது பேசுகிறாரு, ஏதோ ஒன்று பேசுகிறாரு. ஆனால் அவர் யார் தான்? நம்மளாம் ஒற்றுமையில். பாரத தேசத்தில் பலவிதமான கலாச்சாரம், பலவிதமான உடை, பலவிதமான நம்ம இந்துக்குள்ளவே பலவிதமானது இருக்கும். ஒருத்தன் வந்து ஆம்பளைக்கு ஆம்பளைக்கும் பிறந்தவனே ஐயப்பான்னுவான். பரவாயில்லடா, கையப்பா வந்தாலும் ஐயப்பா வந்தாலும் யார் தான் அவரு? அவனுக்கு புரியல. அவன் என்ன நினச்சிக்கிறான்னா ஆம்பளைக்கு ஆம்பளைக்கும் புள்ள பிறந்திருக்கும் பொழுது நம்புறான் அவன். அதான் அவன் பிரச்சனையே கிடையாது. அப்படிலாம் பிறக்கல. வைணவத்தையும் சைவத்தையும் சேர்க்குறாங்க. அப்படி புரிஞ்சுக்கணும். அப்போ தேசபக்தி எதுக்கு சொல்லிடுறாங்கன்னா, நம்மளாம் ஒரு ஒற்றுமையாக இருக்கிறதுக்கு, ஒரு இந்தியா லெவலில் ஒற்றுமையாக இருக்குது. நான் அதையும் தாண்டி மனித பற்றோடு இருன்றேன். எனக்கு தேசப்பற்றை விட என்ன பற்று இருக்கணும்? எனக்கு மனித பற்று. எல்லாரும் யார் தான்? நாங்கள் அந்த அளவுக்கு. நான் தமிழில் பிறந்ததுனால எனக்கு தேசப்பற்றை விட எனக்கு மனித பற்று அதிகம். புரியுதாண்ணா? எனக்கு அதனால் தேசப்பற்று தப்பு கிடையாது, அதில் இருக்கணும். ஆனால் எனக்கு நான் மனித பற்று என்பது தேசப்பற்று ரொம்ப சின்னது. புரியுதா? மனித பற்று உள்ளவனுக்கு தேசப்பற்று ஒரு சாதாரண விஷயம். நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.